அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய தீபத் திருநாள் வாழ்த்துகளும். நாளும் ஒரு பாட்டு. தலைப்பு தீப ஒளி திருநாள். தீப ஒளி திருநாளில் தீபதூபம் காட்டிடுவோம். தீப ஒளி திருநாளில் தீபதூபம் காட்டிடுவோம். தீய எண்ணம் அத்தனையும் தீயிலிட்டு பொசுக்கிடுவோம். தீப ஒளி திருநாளில் தீபதூபம் காட்டிடுவோம். தீய எண்ணம் அத்தனையும் தீயிலிட்டு பொசுக்கிடுவோம். தீபத்தின் ஒளியேற்றி தெய்வத்தை வேண்டிடுவோம். தீபத்தின் ஒளியேற்றி தெய்வத்தை வேண்டிடுவோம். ஆபத்து ஏதுமின்றி அகிலத்தில் வாழ்ந்திடுவோம். தீபத்தின் ஒளியேற்றி தெய்வத்தை வேண்டிடுவோம். ஆபத்து ஏதுமின்றி அகிலத்தில் வாழ்ந்திடுவோம். காபந்தாய் அவனிருந்து காப்பாற்றி கரை சேர்ப்பான். காபந்தாய் அவனிருந்து காப்பாற்றி கரை சேர்ப்பான். கவலையின்றி நாம் வாழ கனிந்து அருள் தந்திடுவான். காபந்தாய் அவனிருந்து காப்பாற்றி கரை சேர்ப்பான். கவலையின்றி நாம் வாழ கனிந்து அருள் தந்திடுவான். உள்ளத்து அழுக்குகளை ஒன்றாக நாம் திரட்டி, உள்ளத்து அழுக்குகளை ஒன்றாக நாம் திரட்டி ஒன்று சேர அழித்திடுவோம். ஒளி விளக்கு நாம் ஏற்றி. உள்ளத்து அழுக்குகளை ஒன்றாக நாம் திரட்டி ஒன்று சேர அழித்திடுவோம். ஒளி விளக்கு நாம் ஏற்றி. நன்று செய்யும் எண்ணமுடன் நானிலத்தில் நாம் வாழ்ந்து, நன்று செய்யும் எண்ணமுடன் நானிலத்தில் நாம் வாழ்ந்து நாளும் மகிழ்ந்திடுவோம். நாரணனை வணங்கிடுவோம். நாளும் மகிழ்ந்திடுவோம். நாரணனை வணங்கிடுவோம். வணக்கம். அன்பன் கவின்.